ஏதோ ஒரு மாற்றங்கிற வேணுங்கிறவங்க vijay தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய எழுச்சி இருக்கும்போது ஏன் 2 நாள் மாநாடு நடத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்க? முடியல.
அரை மணி ஒரு மணி நேரம் மாநாடே விஜயால் நடத்த முடியல, பொதுக்கூட்டமே நடத்த முடியல. மாநாடு அப்புறம் போங்க. ஒரு மணி நேரம் vijay 35 நிமிஷம் பேசினாரு. பேச்சாளர் யாரு அங்க? ஒருத்தருமே பேச்சாளர் இல்லை. அரசியல் தெரிஞ்ச பேச்சாளரே இல்லை. புஸ்ஸி ஆனந்துக்கு எழுதி வச்சு பேப்பர் படிக்கிறாரு, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அரசியல். நடிகர் பிளஸ் பலவீனமான அரசியல்வாதி. இந்த பலவீனமான அரசியல்வாதி அரசியலை தீர்மானிக்கிற இடம் என்ன? டெல்லி.
இப்ப டெல்லி போனுக்கு vijay பயப்படுவார்னு நினைக்கிறீங்களா?
100%.
படைபலம் பார்த்தீங்கல்ல, படைபலத்தை பார்த்தீங்கல்ல,
நீங்க கருணாநிதி படைப்படத்தை, ஜெயலலிதா படைப்படத்தெல்லாம் பார்த்தது இல்லையா? பார்த்தீங்களா? பார்த்தது இல்லையா?
வந்தபோது அவங்களுக்கே என்ன
விஜயகாந்த் படைப்படத்தை பார்த்துருக்கீங்களா? அப்புறம் அந்த படைப்படமே ஜல்லி என்ன பண்ணா, ஜூஸ் புழிஞ்சு குடிச்சு ஏப்பம் விட்டுட்டான்.
ஒரு
இன்னைக்கு vijay என்னுடைய பிரதான கொள்கை மது ஒழிப்புன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தா ஒரு மாசம் ஓடும். vijay தான் ஹார்ட் ஆஃப் the டாபிக்கே மது ஒழிப்பு. ஏன் சொல்ல தெரியும், சொன்னா காலி ஆயிருவார். லிக்கர் லாபியா விஜயை ஒழிச்சே தீருவான். நீ வந்த கூட்டத்துக்கு என்ன செய்ய சொல்லி அனுப்புன? ஒண்ணுமே இல்லையே. இந்த ரெண்டு நடிகரை கூட இருந்தா இதை விட கூட்டம் வந்துடும். இதுதான் அங்க எல்லாம் பில்டப்பா தான் இருந்தது. என்ன பில்டப்பு? எம்ஜிஆர் படம். எம்ஜிஆர் படம் பஞ்சாப்பை சேர்ந்த பல பவுன்சர்கள், ஏதோ நம்ம ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு பேக் வச்சிருக்கிற மாதிரி ஒரு 4-5 பேர் பேக் வச்சிருக்கான். இதெல்லாம் எப்படி இருக்கு? சினிமா தரமாக தான் இருக்கு. ஒரு பந்தல் போடலைங்க. உச்சி வெயிலில் நீங்கள் காலையிலிருந்து மத்தியானம் 4 மணி வரைக்கும் 5 மணி நீ மேடை ஏறுகிற பொழுது உச்சி வெயிலில் உட்காந்துருந்தா 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நீ ஒரு பந்தலை போட முடியலையே, நிழலை உன்னால் கொடுக்க முடியலையே, உன் பொண்டாட்டி எங்க, உன்னுடைய மகன் எங்க, உன் மகன் எங்க, குடும்பமே உன்னை புறக்கணிச்சிருக்கு. குடும்பத்தை நீ புறக்கணிச்சியா? இப்படி பல கேள்விகள் இருக்கு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்கள் தன்னுடைய கட்சியுடைய 2வது மாநில மாநாட்டை மதுரையில் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறாரு. விஜயை பார்ப்பதற்காக ஆர்ப்பரித்து வந்த கூட்டம், குடும்பம் குடும்பம் வந்த கூட்டம் அப்படின்னு இந்த செய்தித்தாளை முழுவதுமாக செய்தி சேனல்களை ஆக்கிரமிச்சது vijay தான். அங்கே என்ன பேச போறாரு அப்படிங்கும்போது முதல் மாநாட்டில் சொன்னதையே திருப்பி தெரியப்படுத்திருக்கிறாரு. பாஜக கொள்கை எதிரி, இங்கே அரசியல் எதிரி திமுக அப்படின்னு மறுபடியும் சொல்லியிருக்காரு. மிஸ்டர் மோடி அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகள், ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சில வார்த்தைகள், அடிமை கூட்டணி அப்படின்னு அதிமுக, பாஜக திமுக அதிமுக மூன்றையும் எதிர்த்து விட்டார். கடைசியா சீமானையும் விமர்சித்து விட்டு கடந்து செல்றார். தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை சொல்றாரா அல்லது இன்னும் அழுத்தமாக தனி நபர் சார்ந்த இங்கே கொடுக்குற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணியிருக்கலாமா? அவருடைய பேச்சில் என்ன தெரிகிறது, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அடிப்படை என்ன விஷயம்னா, திமுக அதிமுக மீது வெறுப்பு கொண்ட வாக்காளர்கள் தான் சீமானுக்கு 40 லட்சம் வாக்கை செலுத்தினார்கள். சீமான் எப்படி தெரியும்? ஒரு சினிமாக்காரன், முன்னாள் சினிமாக்காரன். இந்த முன்னாள் சினிமாக்காரனுக்கு திராவிட இயக்கங்களின் மீது உள்ள வெறுப்பு, நீங்க தெருவில் படுத்து கிடந்த இந்த சீமானுக்கு எவ்வளவு வாக்கு?
40 லட்சம்.
40 லட்சம் வாக்கு. இப்போ அதே நிலைமை எப்படின்னா, இது 2009, இப்போ 2025 15 வருடம் கழித்து அதே சூழல் தான். இப்போ என்ன சூழல்? தலைவர்களுக்கு தலைவர்களே இல்லாத ஒரு பெரிய தலைவர்களுக்கான ஒரு வறட்சி. தலைவனே இல்லை, நல்ல தலைவனே இல்லை. மக்கள், இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் திமுக அண்ணா திமுகவை பாஜகவை மூணையுமே எப்படி பார்க்குறான்? வெகுஜன எதிரியாக பார்க்குறான். முஸ்லீம், கிறிஸ்துவ, தலித்துகள் பிஜேபிக்கு ஓட்டே போட மாட்டான். பிஜேபி யாரோடு சேர்ந்து அதிமுக கூட்டணியா அதுக்கு ஓட்டு போட மாட்டான். இப்படி ஒரு பெரிய செக்டர் இருக்கு. அதே போல திமுக எதிர்ப்பு என்பதுதான் தமிழ்நாட்டில் 75 ஆண்டு கால அரசியல்.
அதிமுக உருவானதும் திமுக எதிர்த்து தான் உருவாச்சு.
இல்லை, அதிமுக மட்டும் இல்லை, வைகோ உருவானது, விஜயகாந்த் உருவானது, சீமான் உருவானது, ராமதாஸ் உருவானது, எல்லாமே திமுக எதிர்ப்பு தான்.
ஆமா, கட்சி எல்லாமே உண்மைதான்.
இப்போ அதே நிலைமை தான் விஜய்க்கு. நீங்க vijay வீட்டுக்கே போகலாம், vijay எங்க இருந்தாலும் அங்கேயே போய் 10% ஓட்டை போட போறான். இந்த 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 பலவீனம், மக்களுடைய பலவீனம் விஜய்க்கு பலம். vijay அரசியலே பேசுவதில்லை. நீங்க இவ்வளவு பெரிய மாநாடுங்க, ஒரு 50,000 பேர் கூடியிருக்காங்க. 5 லட்சம் 10 லட்சம் 5 கோடி அதெல்லாம் பொய். இந்த அந்த ட்ரோன் தானே அது, ட்ரோனை வச்சு நீங்கள் டிவியில் காமிச்சா அவ்வளோதான்.
ம்
தவிர அதிகபட்ச திமுக அண்ணா திமுக ரெக்கார்டு பிரேக்கே 50,000 தான். திமுக அண்ணா திமுகவோட ஒரு பெரிய கட்சி இல்லை.
ம்
இதெல்லாம் பழைய வரலாறு. 25 வருஷம் மாநாடுங்கிறதே சக்சஸே கிடையாது. அப்போது இந்த 25,000 பேர் ரெண்டு பக்கம், அந்த பக்கம் 25,000, இந்த பக்கம் 25,000, 50,000 பேர் கூடுனான். இந்த 50,000 பேர் கூடுன இந்த மாநாட்டு திடலில், அது மாநாடு ஒரு பொதுக்கூட்டம், அவ்வளோதான்.
ஏன் மாநாடு ஏன் சொல்ல மாட்டீங்க?
இல்லை, மாநாடு நீங்களே பார்த்ததே இல்லை.
ம்
இப்போ இருக்கக்கூடிய ஒரு 30 வயசு இளைஞர்கள் எல்லாம் மாநாடை பார்த்ததே இல்லை. மாநாடு எப்படி இருக்கும்னா 3 நாள் நடக்கும். எவ்வளோ நாள்? 3 நாள்.
3.
காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தா ராத்திரி 10 மணிக்கு முடியும். எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சா ஒழுகாத அளவுக்கு பந்தல் போடப்பட்டிருக்கும். எத்தனை பேருக்கு? ஒரு 20,000 பேருக்கு பந்தல் போடப்பட்டிருக்கும். அதில் குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டி பெட்ஷீட்டு சமுக்காலம் சாப்பாடு எந்நேரம் கிடைக்கும், தண்ணி எந்நேரம் கிடைக்கும், கழிப்படம் எந்நேரம் இருக்கும். எத்தனை பேருக்கு? ஒரு 20,000 பேர் 20,000 பேருக்கு.
கருத்தரங்கம், பட்டிமன்றம், பேச்சாளர், திமுக இருக்கிற அத்தனை பேச்சாளர் பேசுவான். அதிமுக எம்ஜிஆர் மாநாடு மதுரையில் போட்டார். அதில் ஜெயலலிதா வெள்ளிவேலு தங்கவேலு எல்லாம். அதில் அந்த மாநாடு 2 நாள் நடந்தது. இதுதான் மாநாடு. இதுக்கு பேர் என்ன பேர்? பொதுக்கூட்டம்.
இல்லை, இப்ப எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டம் சரி, திமுக மாநாடு நடத்துனாங்க. இப்ப விமர்சனம் என்னன்னா, அப்படியெல்லாம் மாநாடு நடத்தி அது போன்ற கட்சிகள் ஊழல் கட்சிகளா மாறிட்டாங்க, அதற்கு மாற்று சக்தியா விஜய் வரேங்கிறாரு. விஜயால் ஏன் 2 நாள் மாநாடை நடத்த முடியாத ஒரு சூழல்? இப்ப அவர்கள் இருந்த அதே கிரேஸ் ஒரு எழுச்சி தான் தற்பொழுதும் இருக்கு. அதாவது திமுக அதிமுக வேணாங்கிற உங்களுடைய வாக்கு விஜய்க்கு போகுதுன்னு வச்சுப்போம், அதுதான் போகுது அப்படியே. அப்ப அந்த ஏதோ ஒரு மாற்றங்கிற வேணுங்கிறவங்க விஜய் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய எழுச்சி இருக்கும்போது ஏன் 2 நாள் மாநாடு நடத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்க? முடியல.
அருமையான கேள்வி. ஏன்னா இப்போ அரை மணி ஒரு மணி நேர மாநாடே விஜயால் நடத்த முடியல. ஒரு மணி நேர மாநாடே பொதுக்கூட்டமே நடத்த முடியல. மாநாடு அப்புறம் போங்க. ஒரு மணி நேரம் vijay 35 நிமிஷம் பேசினாரு. பேச்சாளர் யார் அங்க? ஒருத்தருமே பேச்சாளர் இல்லை. அரசியல் தெரிஞ்ச பேச்சாளரே இல்லை. புஸ்ஸி ஆனந்துக்கு எழுதி வச்சு பேப்பர் படிக்கிறாரு, அவருக்கு ஒன்றுமே தெரியாது அரசியல். ராகவர்ஜுனா லாட்ரி மார்டின் மருமக, இந்த தகுதியை தவிர எதுவுமே இல்லை. ஐஆர்எஸ் அருண்ராஜே அரசியல்வாதி அல்ல. அவர் அதிகாரியாக இருந்து விபத்தில் எதானவர், அரசியல்வாதி ஆனவர். ஆளுக்கு 5 நிமிஷம் 3 நிமிஷம் பேசுகிறாங்க. vijay 35 நிமிஷம் பேசுனார். ஒரு மணி நேரத்தில் அந்த பொதுக்கூட்டம் முடிஞ்சு போச்சு. திமுக அதிமுக பொதுக்கூட்டங்களே 3 மணி நேரம் நடக்கும். அதிமுக ஊழல் கட்சி தாங்க, ஆனால் கருத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா?
இப்ப இன்னும் விவரிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை பண்ணல அப்படிங்கிற சொல்ல வரீங்களா?
ஆமா ஆமா.
இப்ப vijay, நான் முதல்ல அந்த vijay பேச்சுக்குள்ள இருந்த விஷயத்துக்குள்ள வரேன். முதல்ல பேசாத விஷயங்களும் இருக்கு, பேசின விஷயம் இருக்கு. இப்ப பேசின விஷயத்துல இப்ப நேரடியாக பாஜக கூட, ஐ மீன் கூட்டணி கிடையாது, மறைமுகமாக ஒரு கூட்டணி வைப்பாரு, அதிமுக கூட போய் சேருவாருங்கிற ஒரு கேள்வி வந்துகிட்டே இருந்துச்சு.
ம் ம்
இப்ப அதை கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் உருவாக்கின அதிமுக இன்னைக்கு ஒரு பொருந்தாத கூட்டணியா போய் மாட்டிக்கிச்சு, அதற்கு நான் போக மாட்டேன்னு தெளிவுபடுத்திருக்கிறாரு.
ஆ
இதை வரவேற்கலாமா?
ம் இல்லை, அவர் அங்கே தான் போய் சேர போகிறார் கடைசியாக. ஏன்னா இவர் நடிகர் ப்ளஸ் பலவீனமான அரசியல்வாதி. இந்த பலவீனமான அரசியல்வாதி அரசியலை தீர்மானிக்கிற இடங்கின டெல்லி.
இப்ப டெல்லி போனுக்கு vijay பயப்படுவார்னு நினைக்கிறீங்களா?
100%.
படைபலம் பாத்தீங்கல்ல, படைபலத்தை பாத்தீங்கல்ல,
நீங்க கருணாநிதி படைப்படத்தை ஜெயலலிதா படைப்படத்தெல்லாம் பார்த்தது இல்லையா? பார்த்தீங்களா? பார்த்தது இல்லையா?
வந்தபோது அவங்களுக்கே நடக்க
விஜயகாந்த் படைப்படத்தை பார்த்துருக்கீங்களா? அப்புறம் அந்த படைப்படமே ஜல்லி என்ன பண்ணா, ஜூஸ் புழிஞ்சு குடிச்சு ஏப்பம் விட்டுட்டான்.
டெல்லி.
இதுல யாருக்கு அரசியல் தெரியாது. இந்த வந்த அத்தனை கூட்டத்தை 50,000 பேர் கூட்டத்துக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னு விஜய்க்கே தெரியாது. நீங்க இன்னைக்கு விஜய் என்னுடைய பிரதான கொள்கை மது ஒழிப்புன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தா ஒரு மாசம் ஓடும். விஜய் தான் ஹார்ட் ஆஃப் the டாபிக்கே மது ஒழிப்பு. ஏன் சொல்ல தெரியும், சொன்னா காலி ஆயிடுவார். அத்தனை கார்பரேட்டு லிக்கர் லாபியா விஜயை ஒழிச்சே தீருவான். ரைட்டு, அது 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 சொல்ல முடியாது. ரெண்டாவது, நான் ஆட்சிக்கு வந்தால் இலவச அத்தனை எல்கேஜிலிருந்து கல்லூரி வரை இலவச கல்வி. இதுக்கு தான் ஆள் தேடுறான். திமுக காரன் பூரா கல்வி கொள்ளையனா இருக்கான், அண்ணா திமுக பூரா காலேஜ் வச்சிருக்கான். இதுதான் ஆள் தேடுறான். உன்னை தேடுவது எதற்கு? இது டான்ஸ் ஆடு, சினிமாவில் டான்ஸ், கீர்த்தி சுரேஷோடையோ trisha வோட டான்ஸ் ஆடுக்கா உன்னை தேடுறான். கல்வி இலவசம் இல்லை, மருத்துவ இலவசம் இல்லை, அரசே சாராய் விற்குது. எல்லா முறைகேடுகளுக்கும் ஏங்க அப்பா ஓடி ஓடி உழைக்கிறான், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும் தான் உழைக்கிறான். ஏன் குடும்பமே ஓடி உழைக்குது? ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டணும் தான் உழைக்குது.
அடிப்படை வசதிகளையும் கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாக தருவேன் நான் வந்தாங்கிற ஒரு உறுதி.
சொல்ல முடியல, அதை பத்தியே பேசல. போன மாநாட்டில் பேசின பேப்பரை சோப்பில் வச்சிருந்து இப்போ பேசுறது இது யாரை ஏமாத்துருக்கு? உன்னை விட சீமா மூச்சு முட்டை பேசுறாரு, காணாம போயிட்டாரு. இதே போலதான் சீமானுக்கு 40 லட்சம் பேர் போனான். உனக்கு என்ன வாக்குன்னே தெரியல. ஆனால் சீமானுக்கு 15 வருஷம் எவ்வளோ வாக்கு?
40 லட்சம்.
45 லட்சம், 40 லட்சம் வாக்கு. அந்த சீமா என்ன ஆனாருன்னு தெரியல. விஜயகாந்த் வீட்டுக்கு கம்யூனிஸ்ட் தலைவர் போய் படுத்து கிடந்தான். கூட்டணி, மக்கள் நல கூட்டணி. விஜயகாந்த் தேமுதிக என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்படி பல பேரை பார்த்தாச்சு. அப்போ உன்னுடைய கொள்கை என்ன? தமிழ்நாடு முழுக்க ஆட்சிக்கு வந்தா எல்லாருக்கும் அடிப்படை இலவச கல்வினா கல்வி திமுக அண்ணா திமுகவை சேர்ந்தவன் தான் கல்வி கொள்ளையனா இருக்கான்.
சரி, இப்போ அந்த கல்வி கொள்ளையர்களை எதிர்த்து நான் இப்போ வந்து என்ன மாற்றம் தரப்போறேங்கிறத சொல்ல தவற விஷயங்களை தவிர்த்து இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி நான் வர்றேன் அப்படின்னு ஒரு தனியாக வர்றேங்கிறார். அதாவது நான் கூட்டணிக்குள்ளே போல, எனக்கு மறைமுகமாக இவங்களுக்குள்ள எந்த டீலிங் கிடையாது, நான் தனியாக தான் வர்றேன், 234 தொகுதியிலையும் நான் வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. எங்களோடு வர்ற கட்சி வேணா வாங்கன்னு தான் சொல்றாரு. இவரை மீண்டும் தன்னை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்துகிறார், தைரியமாக நான் வர்றேன்னு சொல்றாரு. இப்போ இந்த நேரத்தில் விஜயோட இந்த துணிச்சலான முடிவு விஜய்க்கு சாதகமா பாதகமா?
இல்லைங்க, அவர் நடிக்கிறாருன்னு தான் சினிமாவில் நடிப்பதை போல நடிக்கிறார்.
நடிக்கிறாருங்கிறீங்க,
ஆமாம், அவர் அதிமுக வலிமையா பேசல. என்ன சொல்ற, சஸ்பென்ஸை பார்த்துட்டே இருக்காங்கிறார், கண்காணிச்சுட்டே இருக்குன்னு சொன்னார்.
ஒரு சஸ்பென்ஸோட இருங்க அப்படின்னா. ஓகே ஓகே,
என்ன அதிமுக போய் கூட்டணி சேர போறாருன்னு தான் அர்த்தம் அதுக்கு. நீங்க நான் கூட்டணி இல்லைங்கிறது சஸ்பென்ஸ் இல்லையே.
இல்லையா? யாரோட கூட்டணி அதான் உறுதி முடிஞ்சு. சஸ்பென்ஸ் வச்சா ஏதோ ஒரு கதை இருக்கு.
இல்ல, இப்ப அதிமுகவோடு vijay போய் சேர்ந்தா மாற்றை எதிர்பார்க்கிற இந்த மக்கள் விஜயை ஏத்துப்பாங்களா? ஏன்னா இப்ப தனியா நின்னா கூட ஒரு கூட்டம் நிச்சயமா திமுக அதிமுக வேணான்னு ஒரு ஓட்டை குத்துற மக்கள் இருக்காங்க, அதிருப்தி வாக்காளர்கள் இருக்காங்க. அதை டார்கெட் பண்ணும்போது அதிமுக ஓடி சேர்ந்தா அது அரசியல் வாழ்க்கையை சரிச்சிருங்கிறது விஜய்க்கு தெரியும்ல.
இல்லை, விஜயகாந்துக்கு தெரியலையே, வைகோவுக்கு தெரியலையே, ராமதாஸுக்கு தெரியலையே, ஏன் எல்லாத்துக்கும் தெரியாது? விஜய்க்கு தெரியும். விஜய்க்கு அரசியலே தெரியாது. அரசியல் நீங்கள் அரசியல் என்பது நீங்கள் சாணக்கியங்கிட்டையும் பிளாட்டோட்டையும் அரிஸ்டாட்டிலையும் சாக்ரட்டிஸ்லையும் கற்றுக்க வேண்டியது.
இப்ப அவர்களை போன்று இவரும் கூட்டணி போவார் அப்படிங்கிறீங்க.
இது சும்மா பம்மாத்து தான், இதெல்லாமே பம்மாத்து தான். இந்த கூட்டத்தை காண்பித்து பேரம் பேசுவதற்கு பயன்படுமே தவிர நீ அழுத்தம் திருத்தமா நீங்க போராடி முன்னேறுவ என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஏன் நீ நான் இரண்டு திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக திராவிட இயக்கங்களில் இருக்கக்கூடிய அடிப்படை விஷயங்களை நான் மீட்டெடுத்து விடுவேன் சொல்லக்கூடிய தெம்பு திராணி மூணு தாங்க இப்போ அடிப்படை தமிழ்நாட்டுக்கு. மதுவை ஒழிக்கணும், அனைவருக்கும் இலவச கல்வி, எவ்வளோ லஞ்சம் வாங்க மாட்டான், ஊழல் பண்ண மாட்டான், அனைவருக்கும் இலவச மருத்துவம், மூணு மட்டும் சொன்னேன்னா குடும்பம் குடும்பமான ஓட்டு போட்டுருவான்.
மருத்துவம் மருத்துவம்
இது பூரா யார் அபகரிச்சு வச்சிருக்கா?
அது இரண்டு கட்சிகள் தாண்டி ஒரு பெரிய கார்பரேட் முதலைகள்கிட்ட இது இருக்கிற போது அந்த கார்பரேட் முதலைகளை மீறி
கார்பரேட் முதலைகளை திராவிட இயக்கம் தான். தமிழ்நாட்டில் கார்பரேட் முதலைகளை நீங்க ஜெகத் ரட்சகன் யாரு?
அதனுடைய ஓனர்கள் அவங்க தான்.
ஒரு கார்பரேட் எங்க ஒழிச்சிருக்காரு?
ஒரு கட்சியின் பின்னாடி இப்ப ஒரு ஒருத்தர் ஒரு கட்சியின் பின்னாடி அதை
கலாநிதி மாறன் எங்க ஒழிச்சிருக்காரு? அவர் ஒரு கார்பரேட்.
புரியுது.
ஏசி சண்முகம் எங்க ஒழிச்சிருக்காரு? பச்சைமுத்து எங்க ஒழிச்சிருக்காரு? எல்லாம் ஒரு கார்பரேட் போல எங்க ஒழிச்சிருக்கு?
ஒரு அரசியல் கட்சி ஓகே.
திராவிட இயக்கத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அதை ஒழிப்பதா பிரதான வேலை. இப்படி சொல்லக்கூடிய நீ எதை செய்வேன்னு சொன்னா மக்கள் சந்தோஷப்படுவான்.
இல்ல ஒருவேளை அவங்க ரொம்ப இது ஏர்லியா சொல்ல வேணாம்னு நினைக்கிறாங்களா அல்லது தெளிவு இல்லாம சொல்லலையா?
இல்லைங்க, தெரிஞ்சா தாங்க சொல்லுவீங்க. உங்களுக்கே தெரியலனா எப்படி சொல்லுவீங்க? பேசுகிற பேச்சாளர் ஏதாவது ஒருத்தன் பேசுனதா யாருக்கா புரிஞ்சுதா? ஆதவ் அர்ஜுனா பேசினார், அருண்ராஜ் பேசினார், புஸ்ஸி ஆனந்த் பேசினார், ஏதாவது புரிஞ்சுதா? பேப்பர் எழுதி வச்சு யாரோ 3 நாள் கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி பேசினார். இவரே பேப்பர் எழுதி வச்சு தான் பேசினார். அப்போது ஒரு கொள்கை என்பது எவ்வளவு பெரிய விஷயம். நீ வந்த கூட்டத்துக்கு என்ன செய்ய சொல்லி அனுப்புன? ஒன்றுமே இல்லையே. உன்னை பார்ப்பதற்கு உன்னுடைய கவர்ச்சி, இன்னும் ரெண்டு நடிகரை கூட இருந்தால் இதை விட கூட்டம் வந்திருக்கும். இதுதான் அங்கே எல்லாம் பில்டப்பாக தான் இருந்தது. என்ன பில்டப்பு? எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் படம், பஞ்சாப்பை சேர்ந்த பல பவுன்சர்கள், ஏதோ நம்ம ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு பேக் வச்சிருக்கிற மாதிரி ஒரு 4-5 பேர் பேக் வச்சுருக்கான். இதெல்லாம் எப்படி இருக்கு? சினிமா தரமாக தான் இருக்கு. ஒரு பந்தல் போடலைங்க. உச்சி வெயிலில் நீங்கள் காலையிலிருந்து மத்தியானம் 4 மணி வரைக்கும் 5 மணி நீ மேடை ஏறுகிற பொழுது உச்சி வெயிலில் உட்காந்துருந்தா 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நீ ஒரு பந்தலை போட முடியலையே, நிழலை உன்னால் கொடுக்க முடியலையே, உன் பொண்டாட்டி எங்க, உன்னுடைய மகன் எங்க, உன் மகள் எங்க? குடும்பமே உன்னை புறக்கணிச்சது. குடும்பத்தை நீ புறக்கணிச்சியா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. நீ சினிமா நடிகராக இருந்தீங்கன்னா அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. புது வாழ்க்கைக்கு வந்துட்ட. வந்த பிறகு உன் தாயும் தந்தை நீங்கள் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க, அவர்களே வந்துடுறாங்க. உன் குடும்பம் உன் கூட தொடர்பே இல்லை. உங்கள் அப்பா அவர் நீ உங்கள் அம்மாவை நீ கொஞ்சிட்டு இருக்க, அவர் எந்திரிக்கலாமா வேண்டாமா யோசிச்சுட்டு இருக்கார். பார்த்தீங்களா, இவன் நம்மளை பேசுவானா பேச மாட்டானான்னு யோசிச்சுட்டு இருக்கார்.
நாடகம் ஆடுறாருன்னு சொல்றீங்களா?
அவ்வளவு நடிப்பு சினிமாக்காரன் நடிப்பு. சீமான் முன்னாள் நடிகர், விஜய் இன்னாள் நடிகர். இப்போ ரெண்டு பேருக்கு தான் போட்டி.
சரி, இப்ப இந்த சூழல்ல
சீமானுடைய அரசியலா திமுக எதிர்ப்பு, ஜோசப் விஜயினுடைய அரசியலா திமுக எதிர்ப்பு. இப்போ கிறிஸ்டின் மிஷினரிகள் பூரா சீமானை சைமனை ஆதரித்த அதே கிறிஸ்டின் மிஷினரிகள் பூரா யார் ஆதரிக்கிறான்?
விஜயவா?
ஜோசப் விஜய் ஆதரிக்கிறான். அதனால பிஜேபி எதிர்ப்பை பதிவு செய்கிறாய். முஸ்லீம் ஆதரவு தளத்தை நீ போடுற வேஷம் பூரா எப்படி மிஷினரிகள் சொல்லுவதை.
இல்ல, இப்ப உங்களை போன்ற பல நபர்கள் விஜய் அரசியலுக்கு வந்தபோது இது பாஜகவுடைய ஒரு தூண்டுதலின் பெயரால் பாஜகவுடைய ஒரு துணையாகத்தான் தவெக வருதுன்னு. இப்ப இன்னைக்கு வந்து மிஸ்டர் மோடி அவர்களேன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் பாஜகவை சுட்டி காட்டியே சில விஷயங்கள் பேசுறாரு. ஒரு அழுத்தமா பேசாட்டியும் கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு அரசியல் மீண்டும் மீண்டும் அதை பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறாரு. மோடி மோடி மோடின்னு சொல்லி இத்தனை முறை குரல் கொடுக்குறாரே, அவர் எப்படி ஒரு பாஜகவுடைய குரலா பார்க்க முடியும்?
இல்லைங்க, அது மோடியா திமுக பேசாத மோடியா, எடப்பாடி பேசாதமா, ஏன் எடப்பாடி பேசாத மோடியா?
ஆனா ரகசிய உறவு வச்சுக்கலன்றீங்க
சார், அரசியல்வாதி சொல்லுவது அத்தனையுமே உண்மைக்கு புறம்பா. கருணாநிதி பேசாத பொய்யா? அண்ணாதுரை பேசாத பொய்யா? எத்தனை பொய், எத்தனை பொய். அதே கருணாநிதி பிஜேபியோடு கூட்டு வைத்துக் கொண்டு RSS சமூக இயக்கம் பெரியார் இதான் சொல்லி கொடுத்தாரு. அப்ப பிஜேபி RSS எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட இயக்கம், 6 இயக்கத்துக்கு எதிராக. ஆனால் அதே கருணாநிதி என்ன பண்ணாரு?
பாஜகவோட.
பாஜக தூக்கி சுமந்தார். பல விஜய்களை பார்த்தாச்சு, பல சைமன்களை, பல சீமான்களை பார்த்தாச்சு. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த திமுக மீது இருக்கிற வெறுப்பு, அந்த வாக்கு வங்கி. இப்போ சீமானும் திமுக சென்டர்.
சீமா திமுக
டெல்லியில விஜயலட்சுமி வழக்குக்கு காவல்துறை தரப்புல மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராகலை. யாரை காப்பாத்துறாங்க?
சீமானா காப்பா
அதனாலதான் சீமா விஜய் அடிக்கிறார்.
திமுக விட்ட செட்டில் ஆயிட்டாரா?
திமுக ஏன் அங்கே மூத்த வழக்கறிஞரை அனுப்பி தமிழ்நாடு அரசு கொடுத்த வழக்கு தானே அது?
ஆமா.
ஏன் வாய்தா வாங்கியிருக்கீங்க? ஏன் வழக்கறிஞர் ஆஜராகலை? ஆஜரானா சீமானுக்கு கன்விஷன் ஆகும். அப்போ சீமா இப்போ யாரை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாரு? திமுக பழைய மாதிரி அடிக்கல.
திமுக ஆதரிக்கல, திமுக எதிர்க்காம இருக்கதே ஆதரிக்கிறேன்னு சொல்லிருக்காரு. அப்படி சொல்லலாம்.
அது எல்லாமே கதை தான். நீங்கள் திமுக அதாவது திராவிட இயக்கம் என்ன பண்ணுவான்? ஒரு கேள்விக்கு 4 பதில சொல்லுவான், குழப்பி கிளப்பி நாசமாக ஆக்கணும்.
ஆமா
அது மாதிரி ஒரே நீங்கள் உலகத்தில் எந்த யூதனும் அரபி கை கொடுத்ததா வரலாறே இல்லை.
ஆமா.
இவன் அவன் தான், இவன் அவன் எதிரி. கருணாநிதி என்ன சொல்லுவார்? அங்கிருந்து அரபியை குழப்பி யூதனையும் குழப்பியிருப்பார். எதிரி எதிரி தான், நண்பன் நண்பன் தான்.
புரியுது.
இப்போ இந்த அரசியலில் சீமானு vijay அடிக்கிறார், சீமானு vijay அடிக்கிறார். அப்போ திமுக எதிர்ப்பு ஓட்டு பல்கா இருக்கு. திமுக எதிர்ப்பு மனநிலை அதிகமாக இருக்கு. அதை பூரா இயற்கையாகவே யாருக்கு போய் சேரும்?
விஜய்க்கு
vijay தான். இதுதான் தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. தலைவர்களே தட்டுப்பாடான நிலைமையில அத்தனையும் வைகோக்கு போன மாதிரி, விஜயகாந்துக்கு போன மாதிரி, சீமானுக்கு போன மாதிரி இப்போ யாருக்கு போக போகுது?
விஜய்க்கு போ
இதுதான் இயற்கை. சும்மா படுத்து கிடந்தால சட்டையை யாருக்கு கொண்டு போட்டு போவான்?
விஜய்க்கு இப்போ பொருந்தாத கூட்டணின்னு அதிமுக விட்டு வைக்காம கலாச்சாரம்.
இதுதான்.
இப்போ அதற்கு ஒரு எதிர்ப்பு, அது எதிர்வினையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் அறியாமையில பேசுறாரு அப்படின்னு கடந்து சென்றிருக்கார் ஒரு வார்த்தையில. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கு தெரியும் இவன் எங்கே போனாலும் நம்மகிட்ட தான் வருவாருன்னு. அதனால் கடுமையாக பேச வேண்டாம், எதிர்ப்புக்கு ஒரு பதில் சொல்லுவோன்னு.
ஓ, அதுவும் சாமர்த்தியமான ஒரு பதில். சரி ஓகே, இப்போ எதுக்கு தோண்டிக்கிட்டு அதை அப்படி கடந்து போயிடலான்னு ஜஸ்ட் லைக் தட்னு விட்டு போறாரு.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். அதுதான் இங்கே எல்லாமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அரசியல் தான்.
அண்டர்ஸ்டாண்டிங் தாங்கிறீங்களா?
நீங்கள் எம்ஜிஆரை கருணாநிதி போய் பொட்டி கொடுத்துருவாங்க, அப்புறம் என்கிட்ட வாயாங்குவார். எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போது சட்டசபையில் தனியார் பஸ் முதலாளிகளிடமிருந்து தனியார் பஸ்ஸை எடுத்து அரசு உடைமை ஆக்குவதற்காக ஒரு சட்டசபையில் தீர்மானம். என்ன சொல்கிறாரு எம்ஜிஆர்? முதல்ல கருணாநிதி போய் பார்த்துட்டு 50 லட்ச ரூபா கொண்டு போய் அந்த காலத்தில் KNP பழனிசாமின்னு சிதம்பரத்தினுடைய கொழுந்தியாவுடைய கணவர், கணவருடைய மாமனார் KNP பழனிசாமின்னு முன்னாள் எம்எல்ஏ, 25 ஆண்டு காலம் திருப்பூர் நகராட்சிக்கு அவர் தான் சேர்மன். அவர் சிலையே இருக்குது. கருணாநிதி வீட்டில் 50 லட்ச ரூபா கொண்டு கொடுத்துட்டு வந்தார். அவர் தனியார் பஸ் முதலாளி. இப்படித்தான் அரசியல். தமிழை பூரா இழிச்ச வாயன், ஈஸியாக தலையில் மிளகா அரைக்கலாம், முட்டாப்பைய மூடன், குவாட்டருக்கு கோழி பிரியாணி, சாரி காக்கா பிரியாணிக்கும் ஓல்டு மங்கு சிவாசுக்கும் ஓட்டு போடுற பையனை திராவிட இயக்கம் முடிவு பண்ணி வச்சிருக்கான். இப்போ திராவிட இயக்கத்தின் மீது விருப்பு, சீமானுக்கு 40 லட்சம் ஓட்டு போச்சு, இப்போ விஜய்க்கு 60 லட்சம் ஓட்டு போக போகுது.
சரி, இப்போ விஜய்க்கு 60 லட்சம் ஓட்டு போகுது. நீங்கள் சொல்வது போல் அதிமுகவுடன் சேராமல் vijay தனித்துங்கிற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தால் நிலைமை யாருக்கு சாதகம்?
திமுக அதிமுக இரண்டும் பேலன்ஸ் ஆகி மயிரிழையில் அதிமுக ஆட்சி அமைக்கும்.
அதுதான் நடக்குங்கிறீங்க. ஒரு தொங்குக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
சரிங்கய்யா, பொறுத்திருந்து பார்ப்போம். விஜயோடைய அந்த 35 நிமிட பேச்சு ஒரு கவரும்படியாக இருந்தாலும் கருத்துக்களாக இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சமூக வலைதளங்களும் இருவேறு விதமாக விவாதிக்கிறாங்க. அடுத்த கட்டமாக அவர் என்ன பண்ணுறாரு, மக்களை போய் சந்திக்கும் பொழுது அவர் ஒருவேளை இதெல்லாம் பேசினாரு அப்படின்னா அதை நம்ம அன்றைய தினம் விவாதிப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.